மற்றவங்களுக்காக உங்கள் உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் விட்டே கொடுக்காதீங்க. மற்றவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிடக்கூடாத ஒரு உணவு மற்றவங்க சொல்கிறாங்க, இந்த டீ குடிங்க, டீ டீ குடி டீ குடிக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாட்டை நட கடைபிடிச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டீயை குடிக்கிறீங்க. அந்த மாதிரி விடவே கூடாது. விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான். விட்டுட்டிங்கன்னா இப்போ மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூபா லஞ்சம் வாங்கினா எப்படி இருக்கும்? நீங்கள் நேர்மையாக வாழணும்னு ஆசைப்பட்றீங்க. மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரூபா லஞ்சம் வாங்கினாலும் அவ்வளோதான். உங்கள் உங்களுடைய அந்த நேர்மையில் உறுதியாக இருக்கிற அந்த மனப்பான்மை அத்தோட உடஞ்சி போயிடும். அந்த ஓட்டை விழுந்துடும். ஒரு நேர்மை என்கிற அந்த பானையில் ஓட்டை விழுந்துடும். நேர்மை என்கிற அந்த பலூனில் ஒரு சின்னதாக ஓட்டை போட்டாலே போதும், வெடிச்சிரும், காற்று போயிடும். அதனால் ஒரு பலூன்கிறது ஒரு நேர்மைங்கிறது ஒரு பலூன் நிரப்பப்பட்ட ஒரு காற்று நிரப்பப்பட்ட பலூன். அதில் வந்து நீ பெருசாக ஓட்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. அந்த பலூனுங்கிறது ஒரு பெரிய பலூன். அந்த பலூன் பெரிய பலூன் வச்சுக்கோங்களேன். நேர்மைங்கிறது நீ எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கோ அந்த பலூன் வந்து பெருசாகிட்டே இருக்கும். நேர்மைங்கிற பலூன் பெருசாகிட்டே இருக்கும். நீ ஒரு பத்து ரூபா லஞ்சம் வாங்கிட்டேன்னு வச்சுக்கேன், அது ஒரு ஓட்டை. அந்த பலூனில் ஒரு ஓட்டை விழுந்துடும். பத்து ரூபா தானேன்னு சொல்லிட்டு தினம் தினம் நீ அந்த பத்து ரூபாயை லஞ்சம் வாங்கிக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்கேன், பத்து ரூபா தானே வாங்குறேன் அப்படின்னு நீ லஞ்சம் வாங்கிட்டே இருக்கேன்னா அப்படியே அந்த ஓட்டையில் காற்று அப்படியே பெரிய பலூனே காற்று போயிடும், சுத்தமாக காற்று போயிடும். அதனால் நீ வந்து பெரிய பலூன் எந்த அளவுக்கு கஷ்டமாக நேர்மையாக இருந்து ஒரு பெரிய பலூனை உருவாக்கியிருக்க. அப்படி இருக்கும்போது நீ ஒரு பத்து ரூபா லஞ்சம் வாங்கிட்ட, நூறுரூபா லஞ்சம் வாங்கிட்டேன்னா இனிமே தப்புன்னு உணர்ந்து திருத்திக்கோ. திருத்திக்கிட்டேன்னா அந்த ஓட்டையை நீ அடைச்சிட்டேன்னு அர்த்தம். அந்த பலூன் தப்பிச்சுது, இல்லைன்னா காற்று இறங்கிரும். அதனால் சின்னதாக கூட ஒரு உணவு கட்டுப்பாடுங்கிறது ஒரு காற்று நிரப்பப்பட்ட பலூன் போல தான், பெரிய பலூன். அந்த அந்த பலூனில் சின்னதாக கூட நீ வந்து மற்றவங்களுக்காக உணவு உன் உணவு கட்டுப்பாட்டை நீ தளர்த்திக்கிட்டேன்னு வச்சுக்கேன். நண்பர்கள் சொல்கிறாங்க, கல்யாண வீடு அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உன் உணவு கட்டுப்பாட்டை ஒரு நாள் மட்டும் நம்ம விட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்காக உன் உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தினா அதுக்கப்புறம் மீண்டும் அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான அந்த மனநிலை இருக்க பாருங்க, உங்களுக்கு கிடைக்காது, அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. ஒரு உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்ட ஒரு மனநிலை அமைவதற்கு ரொம்ப கஷ்டம். அதை வந்து நம்ம கட்டமைக்கணும், போராடணும், அதை இழந்துடவே கூடாது. அது திரும்ப அமையாது, அது தானாக அமையும். அவ அமையும் போது நம்ம பிடிச்சிக்கணும். வாய்ப்புகள் என்பது தானாக வரும். அது மாதிரி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான அந்த உறுதியான மனப்பான்மை என்பது நமக்குள் ஏற்படுகிற ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நாம் டக்குன்னு விட்டுறக்கூடாது. மற்றவங்களுக்காகலாம் விட்டுறக்கூடாது. மற்றவங்களுக்காகவோ யாருக்காகவோ நமக்குள்ளே நமக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்து அப்படி விட்டுறக்கூடாது. விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பவும் அது போன்ற ஒரு உறுதியான மனப்பான்மை, உணவு கட்டுப்பாட்டை வலுவாக கடைபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு நம்பிக்கை, உணவு கட்டுப்பாடு மீது நமக்கு ஏற்படுகிற ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட ஒரு மனப்பான்மை மீண்டும் அமைவது ரொம்ப கடினம். அதனால் யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த சூழ்நிலையும் உணவு கட்டுப்பாட்டில் ஒரு தயவுதாட்சணியம் இல்லாமல் எந்தவித தளர்வும் ஏற்படுத்தி விடக்கூடாது. உணவு கட்டுப்பாட்டை கெட்டியாக பிடிங்க, அப்போ தான் நீங்கள் உறுதியாக இருக்க முடியும். உணவு கட்டுப்பாடு தான் மன உறுதிக்கான அடிப்படை. உணவு உணவில் கட்டுப்பாடு இல்லையா, உங்கள் மனசில் கட்டுப்பாடு இருக்காது, மனசில் உறுதி இருக்காது, நீங்கள் பலவீனமானவர்களாக ஆகிவிடுவீர்கள்.
அதனால் உணவு கட்டுப்பாட்டை சரி நாளையிலேருந்து நான் ஒழுங்காக உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பேன் அப்படின்னு முடிவு எடுக்காதீங்க. இப்போ இப்போவே முடிவெடுங்க. எப்போ நீங்கள் உணவு நான் ஒரு உறுதிமொழி எடுக்கிறீங்களோ அது அப்போவே நடைமுறைக்கு வரணும். நாளையிலேருந்து தள்ளி போடாதீங்க. அதுவே நீங்கள் உங்களையே ஏமாத்துகிற நடைமுறை தான். நாளைக்கு வரைக்கும் ஏன் பொறுமையாக, நல்ல விஷயம்னு தெரிஞ்சு போச்சு, அப்போ அதுக்கு ஏன் நாளை வரைக்கும் காத்திருக்கீங்க? இப்போவே நீங்கள் அதை வந்து நடைமுறைப்படுத்துங்க. அந்த ஒரு உணவு கட்டுப்பாடு என்கிற ஒரு நடைமுறையை நாளையிலேருந்து ஒன்றாந்தேதியிலேருந்து நியூ இயர்லேருந்து நான் வந்து அதை கடைபிடிக்கிறேன் அப்படி தள்ளி போடாதீங்க. முடிவு பண்ணிட்டீங்க, அப்போ அப்போவே இருந்து ஆரம்பிச்சிருங்க. அதுதான் ஒரு உறுதிமொழியை கடைபிடிப்பதற்கான சரியான ஒரு நேரம், தருணம். அதனால் அந்த உறுதி, அந்த தொடர்ந்து நீங்கள் அடுத்தடுத்து அந்த உணவு கட்டுப்பாட்டில் உறுதியாக இருக்க இருக்க உங்கள் மனசு உறுதியடையும். உங்களுக்கு நீங்கள் உயர்வடைந்து கொண்டே போவீர்கள். உணவு கட்டுப்பாடு இல்லைன்னா நீங்கள் வந்து தரையில் விழுந்து கிடப்பீங்க. உணவு கட்டுப்பாடு இல்லை என்றால் நீங்கள் விழுந்து தான் கிடப்பீர்கள். உணவு கட்டுப்பாடு தான் உங்களை வந்து நிமிர்த்தும், எழும்பி நிற்க வைக்கும், தலை நிமிர வைக்கும். தலை நிமிர்வில் உறுதி, அந்த உறுதி ஏற்படும். உங்கள் முதுகெலும்பில் உறுதி ஏற்படும். உணவு கட்டுப்பாடு தான் உங்களுக்கு உறுதியை கொடுக்கும். அதாவது மற்றவங்களுக்காக நீங்கள் உங்களை மாற்றிக்காதீங்க, அதுதான் இதோட அடிப்படை. மற்றவங்களுக்காகனா நீங்கள் சரியான ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா அப்போ நீங்கள் அதை வந்து என்றைக்குமே மாற்றக்கூடாது. நீங்கள் தப்பான இடத்துல இருக்கீங்கன்னா மற்றவங்களுக்காக நீங்கள் உங்களை மாற்றிக்கலாம். சரியான ஒரு இடத்துக்கு நீங்கள் உங்களை உங்களை நீங்கள் மாற்றிக்கலாம். அது உங்களை நீங்கள் மாற்றிக்கவே கூடாது அப்படிங்கிறது தவறு. நீங்கள் இருக்கிறது சரியான இடம்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த சரியான இடத்துலேருந்து மற்றவங்களுக்காக தவறான இடத்துக்கு உங்களை நீங்கள் மாற்றிக்காதீங்க. நீங்கள் இருப்பது சரியான இடமாக இருந்தால் மற்றவங்களுக்காக நீங்கள் சரியான இடத்துலேருந்து உங்களை நீங்கள் தவறான இடத்துக்கு மாற்றிக்காதீங்க. அதுவே நம்ம ச தவறான இடத்துல இருக்கோம், மற்றவங்க மற்றவங்க வந்து யாரோ ஒருத்தர் ஒரு சரியான இடத்த நமக்கு சொல்கிறாரு அப்படின்னா மற்றவங்களுக்காக நம்ம வந்து சரியான இடத்த நோக்கி தான் நம்மளை நம்ம மாற்றிக்கணுமே தவிர மற்றவங்களுக்காக நம்ம தவறான இடத்துக்கு நம்மளை மாற்றிக்கக்கூடாது. மற்றவங்களுக்காக நாம் வந்து நம்மளை வந்து சரியான இடத்துக்கு தான் மாற்றிக்கணுமே தவிர தவறான இடத்துக்கு மாற்றிக்கக்கூடாது. அதனால் நம்ம நான் எப்போவுமே மாற மாட்டேன், இப்படி தான் இருப்பேன், நான் இப்படித்தான் அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்மளை நம்ம மாற்றிக்கணும். ஆனால் எது எப்படி மாற்றிக்கணும்? சரியான இடத்துக்கு நம்மளை நம்ம மாற்றிக்கணும். ஒரு உயர்வான இடத்துக்கு நம்மளை நம்ம மாற்றிக்கணும். தாழ்ந்த இடத்துக்கு, இழிவான இடத்துக்கு நம்மளை நம்ம மாற்றிக்கக்கூடாது. பிறருக்காக நாம் நம்மை மாற்றிக்கொள்ளும் போது அந்த மாற்றம் என்பது நம்ம உயர்வான உயர்வானதாக இருக்க வேண்டும். உயர்வான இடத்துக்கு நம்மளை கொண்டு போகணும். அப்படின்னா மட்டும்தான் நம்மளை மாற்றிக்கணும் தவிர மீண்டும் ஒரு பள்ளத்தில் போய் விழக்கூடாது. மற்றவங்களுக்காக ஒரு பள்ளத்தில் விழக்கூடாது. ஒரு மலையில் ஏறி போய் கீழே குதிச்சிடக்கூடாது மற்றவங்களுக்காக. அதனால் உயரமான உயரமான இடத்துக்கு தான் நம்ம போகணுமே தவிர மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக நம்ம வந்து தாழ்வான இடத்துக்கு போயிடக்கூடாது.